யார் சார் அது? இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் வெளியே சொல்றது?
வாங்க சிவா.
அத்தை, வசமா மாட்டிக்கிட்டோம்னு நினைக்கிறேன். யாரும் நம்மளை பத்தி நல்லா போட்டு கொடுத்துட்டாங்க அத்தை.
ஆமா அனிதா, அந்த ரவுடிக்கு புத்திசாலித்தனம் இருந்தா கூட பிரச்சனை கிடையாது. அவன் சரியான தத்தி முட்டா பைய. அவன் மட்டும் ஒருவேளை மாட்டியிருந்தானா கண்டிப்பா நம்மளை பத்தி எல்லா உண்மையும் சொல்லிருவான்.
ஷோ,
அதுக்கப்புறம் யார் நினைச்சாலும் நம்மளை காப்பாத்தவே முடியாது. பாத்தியா, நீ பண்ண முட்டாள்தனம் நம்மள எங்க கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்குன்னு?
ஐயோ அத்தை, இதெல்லாம் நடக்கும்னு எனக்கு முன்னாடியே தெரியுமா? நான் ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. இப்ப என்னத்த பண்றது?
நீ கொஞ்சம் அமைதியா இரு. முதல்ல யாருன்னு பாத்துக்கலாம். மாட்டிக்கிட்டது யாருன்னு பாத்துட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணலாம்னு முடிவு பண்ணலாம். முதல்ல பதட்டத்தையும் பயத்தையும் வெளியில காமிச்சுக்காத.
ம்,
அப்படி காமிச்சேன்னு வை, நம்ம மேலேயே டவுட் வந்துரும்.
சரி அத்தை, இருந்தாலும் எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு பயப்படாம அப்படியே அப்படியே நான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன்.
ஓ,
ம்.
உள்ள எங்க படுத்திருக்கானுங்களே இவனுங்க கிடையாது, கொஞ்சம் தள்ளி உள்ள படுத்திருக்கான் பாருங்க. ஏய் எந்திரா, ஏய் வாடா.
இது.
சார் இவன் தான் சார் அது. உண்மையா கூப்பிடுற பேரு பசுபதி. பாருங்க, தடிமாடு மாதிரி இருக்கான் பாருங்க.
ஷோ அத்தை, போச்சு, எல்லாமே போச்சு.